ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சீர் மைசூர்பா ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ஃபங்க்ஷன்ஸ்லயும் கல்யாணத்துலயும் எல்லாம் நமக்கு ஃபுட்டை சர்வ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்வீட் வைப்பாங்க. அதுல இந்த மைசூர்பா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். சீர் மைசூர்பா ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. ரொம்ப ஈஸியாவும் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த சீர் மைசூர்பாவை நல்லா சாஃப்டா ரொம்பவே சூப்பரா எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மைசூர்பா செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சலிச்ச கடலை மாவை இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கிறேங்க. கடலை மாவை நல்லா சலிச்சுட்டு தான் நான் சேர்த்திருக்கேன். கடையில வாங்கின கடலை மாவா இருந்தாலும் சரி, வீட்டுல எடுத்த கடலை மாவா இருந்தாலும் நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. எந்த கப்ல நம்ம கடலை மாவை அளந்து எடுத்திருக்கோமோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு ஆயில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கடலை மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். டைரக்டா நம்ம வந்து பாகுல கடலை மாவு சேர்க்கும் போது கட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எண்ணெயில கரைச்சிட்டு நம்ம கடலை மாவை சேர்க்கும் போது ரொம்பவே ஈஸியா இருக்கும் நமக்கு நமக்கு மைசூர் பாக் கிண்டுறக்கு. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஆயில் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். நமக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவுக்கு மூணு கப் அளவுக்கு சர்க்கரை, மூணு கப் அளவுக்கு ஆயில் இல்லைன்னா நெய், இந்த மாதிரி கலந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ஆயில கடலை மாவோட சேர்த்து நல்லா கரைச்சிட்டேன். மீதி வந்து நம்ம ரெண்டு கப் அளவுக்கு ஆயிலும் நெய்யும் கலந்து எடுத்துக்கலாம். இப்ப கடலை மாவை நல்லா கரைச்சிட்டு இதோடவே மைசூர்பா நல்லா டேஸ்டா வரக்காக பத்து ரூபா பால் பவுடர் ஒரு பாக்கெட் முழுசா நம்ம சேர்த்துக்க போறோங்க. ஸ்வீட் கோவா இருந்தா கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு பத்து ரூபா பாக்கெட் பால் பவுடரை வந்து சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த பிராண்ட் பால் பவுடர் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, கட்டி இல்லாம இப்ப நல்லா கரைச்சிட்டேன். இப்ப அவ்வளவுதான், இது இருக்கட்டும். மைசூர்பா செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மைசூர்பாவை ஊத்தி எடுக்கிறதுக்கு ட்ரே வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. அப்பதான் சூடான மைசூர்பாவை நம்ம ஊத்தும் போது கரெக்டா இருக்கும். நான் இன்னைக்கு இந்த மாதிரி என்கிட்ட மைசூர்பா ட்ரே இல்லாதனால பிரெட் டின் வந்து எடுத்திருக்கேன். இதுல பட்டர் ஷீட் உள்ள வந்து போட்டு வச்சிருக்கேங்க. அப்பதான் நமக்கு ஈஸியா டிமோல் பண்றதுக்கு வரும். கொஞ்சமா ஆயில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரே வந்து ரெடி பண்ணிட்டேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ட்ரேவும் இல்லைன்னா ஸ்கொயர் ஷேப்ல இருக்கிற டிஃபன் பாக்ஸோ இல்லைன்னா கொஞ்சம் நீல வாக்குல இருக்கிற தட்டோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ வந்து தடவி வச்சுக்கோங்க. இருக்கட்டும். மைசூர் பாக் கிண்டுறதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரமா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நமக்கு அடி பிடிக்காம ஒட்டாம நமக்கு மைசூர் பாக் நல்லா சுருண்டு வரும். நான் இன்னைக்கு இந்த மாதிரி இரும்பு வடைச்சட்டி நல்லா கெட்டியா இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இப்ப நம்ம எந்த கப்ல கடலை மாவு அளந்தமோ அதே கப்ல மூணு கப் அளவு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரையை அடுப்புல வச்சு கரைச்சிக்கலாம். இப்ப நம்ம ஒரு கப் அளவுக்கு ஆயில கடலை மாவோட சேர்த்து கரைச்சி எடுத்துட்டோம். மீதி ரெண்டு கப் அளவுக்கு ஆயிலும் நெய்யும் கலந்து நம்ம வந்து சூடுபடுத்தணுங்க. நான் இன்னைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு ஆயில், ஒன்றரை கப் நெய்ங்கிற மாதிரி மொத்தமா மூணு கப் சேர்த்துக்க போறேன். மீதி ஒரு கப் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம ரெண்டு கப் அளவுக்கு ஆயிலும் நெய்யும் கலந்து எடுத்து வச்சிட்டோம். இப்ப இதை அடுப்புல ஸ்லோ ஃபிளேம்ல நம்ம சூடுபடுத்திக்கணும். ஆயிலும் நெய்யும் நல்லா கரைஞ்சு வரட்டும். நீங்க முழுசா நெய்யில செய்யறதுனாலும் செய்யலாம், இல்ல முழுசாவே ஆயில்ல செய்யறதுனாலும் செய்யலாம். ஸ்லோ ஃபிளேம்லயே வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாவே இருக்கணும். சர்க்கரையை வந்து நான் அடுப்புல வச்சு கரைக்க ஆரம்பிச்சிட்டேன். மீடியம் டு ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டோம்னா சீக்கிரமாவே சர்க்கரை கரைஞ்சிருங்க. நம்ம ஒரு கப் அளவு தண்ணி தான் சேர்த்திருக்கோம். அதனால சீக்கிரம் சர்க்கரை பாகு கரைஞ்சு கம்பி பதம் வர ஆரம்பிச்சிரும். பக்கத்திலேயே இருந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்ப பாருங்க, நல்லா சர்க்கரை எல்லாம் கரைஞ்சு நல்லா நுரைச்சு வருது. இப்ப நம்ம கம்பி பதம் செக் பண்ணிக்கலாம்.
பாருங்க, நமக்கு கம்பி பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் நமக்கு கரெக்டா வரணும், அப்பதான் சரியா இருக்கும். இப்ப நமக்கு ஒரு கம்பி பதம் சரியா இருக்கு. இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவை சர்க்கரை பாகோடவே சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்துட்டு ஊத்திக்கோங்க. ஒரு ஸ்பேச்சுலா இருந்தா நல்லா முழுசா வலிச்சு இந்த மாதிரி ஊத்திக்கோங்க. நான் நல்லா முழுசா வலிச்சு ஊத்திட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே பக்கத்துலயே நான் இன்னொரு அடுப்புல நெய்யும் ஆயிலும் சேர்ந்து சூடுபடுத்திட்டு இருக்கோம். அதை ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சிருக்கேன். அதுல இருந்து ஒவ்வொரு கரண்டி ஆயில நம்ம கிளற கிளற ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மைசூர் பாலை சேர்த்திக்கிட்டே இருக்கணுங்க. ஒட்டுக்கா சேர்த்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம நெய்யை சேர்த்துனோடனே அப்படியே நல்லா நுரைச்சு பொங்கி வரும். நல்லா கைவிடாம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கம்மியான குவான்டிட்டியா இருந்தா ஒரே ஆளா செஞ்சிடலாம். நீங்க அதிக குவான்டிட்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு ஆள் இருந்தா ஒரு ஆள் கிளறும் போது ஒரு ஆள் ஆயில் சேர்க்கறதுக்கு சரியா இருக்குங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். இடையில இடையில ஒவ்வொரு கரண்டி அளவுக்கு சூடுபடுத்தி இருக்க நெய்யையும் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தும் போது நல்லா நுரைச்சு வரும். அடியில இருந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டி வந்து இந்த மாதிரி நல்ல தட்டையா இருக்கிற கரண்டி எடுத்துக்கோங்க. குழிக்கரண்டி எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் நமக்கு வந்து கிண்டுறதுக்கு சரியா வராது. அதனால இந்த மாதிரி தட்டையா இருக்கிற ஒரு சட்டுகமோ இல்லைன்னா மரக்கரண்டியோ யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நம்ம சுத்தி சுத்தி விட்டு நல்லா இந்த மாதிரி சொலட்டி சொலட்டி நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கேன். இடையில இடையில ஆயிலும் நெய்யும் சேர்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா நுரைச்சு நல்லா கெட்டியாகும். ஃபர்ஸ்ட் நமக்கு கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சில இருந்தது. இப்ப பாருங்க, நல்லா கெட்டியாயிருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்ப இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஃபுல்லா நுரைச்சு நம்ம சேர்த்திருந்த ஆயில் எல்லாமே அப்சர்வ் ஆகி அப்படியே நல்லா கெட்டியாயிருக்கு. நம்ம இழுத்து விடும் போதே நமக்கு அப்படியே கைக்கு நல்லா கெட்டியா வரும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் அணைச்சிடுங்க. இப்ப நம்ம அந்த வடச்சட்டியோட சூட்லயே மீதி இருக்கிற ஆயிலையும் நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமா தான் சேர்த்து கலக்கணுங்க. இப்ப நல்லா கலந்துகிட்டே இருக்கேன். பாருங்க, பக்குவம் வந்து பாத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் மைசூர்பா நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்ப நான் வந்து ஸ்டவ் அணைச்சிட்டேன். இப்ப நான் பாத்திரத்தோட ஊத்துற டைம் வந்து ஸ்டவ் அணைச்சிட்டேங்க. அணைச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தான் கிண்டணும். நமக்கு அந்த கடாயோட சூட்லயே நமக்கு மறுபடியும் நல்லா மைசூர்பா வேகும். நல்லா கலந்துட்டேன். இப்ப மொத்த ஆயிலும் நெய்யுமே சேர்த்துட்டேங்க. நல்லா ஒரு வாட்டி ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். பாருங்க, கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நல்லா மாவு வெந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்ல இருந்து இறக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ட்ரேல மைசூர் பாவை ஊற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும், பார்த்து ஊற்றிக்கணும். இப்போ மொத்தமாக நான் ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு ஸ்பேச்சுலாவோ இல்லைன்னா ஒரு தட்டையான பாத்திரமோ வச்சு நல்லா வந்து சமன்படுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சமன்படுத்திக்கிறேன். அவ்வளோதான். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க.
ரொம்ப ஆற விட்டுட்டு பீஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்டா இருக்கும், பீஸ் போடுறதுக்கு வராது, உடஞ்சு உடஞ்சு போகும். பீஸ் போடுறதுக்கு வராம உடஞ்சு உடஞ்சு போகும். கொஞ்சம் வார்மா இருக்கும் போதே பீஸ் போட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு எனக்கு கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நான் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஃபேன் காத்துலயே விட்டுருந்தேன். நல்லா ஆறி இருக்கு. லைட்டா உள்ள வந்து சூடு இருக்குங்க. இந்த டைம்லயே நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். இப்போ டிமோல் பண்ணிக்கலாம். சைடெல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா எடுத்து விட்டுட்டு டிமோல் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு தட்டில் அப்படியே மெதுவாக கொட்டிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ டிமோல் பண்ணிட்டேங்க. நம்ம பட்டர் ஷீட்டை வெளியே எடுத்துடலாம். உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு பீஸ் போட்டுக்கோங்க. நான் வீட்டுக்குங்கிறனால நல்லா பெரிய பீஸாவே நான் போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மைசூர் பாக் ட்ரே யூஸ் பண்ணி செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக பீஸ் போடுறதுக்கு வரும். பாருங்க, நான் இந்த மாதிரி பீஸ் போட்டுட்டேன். போட்டுட்டு இதுலேயும் நான் வந்து பாதியாக தான் கட் பண்ணிக்க போகிறேன். பாருங்க, நம்ம மைசூர் பாக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்க. நான் இதில் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு நல்லா டார்க் எல்லோ கலரில் வேணும்னா நீங்கள் கேசரி பவுடர் கொஞ்சமாக எல்லோ கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு நடுவில் அந்த செவந்த கலரும் நமக்கு நடுவில் நல்லா செவந்து மைசூர்பா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இன்னும் லைட்டாக சூடாக தான் இருக்கு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு நல்லாவே தெரியும் கலரு. மீதி இருக்கிற மைசூர்பாவையும் நான் இதே போலவே பீஸ் போட்டுக்கிறேங்க. இப்போ எல்லா மைசூர்பாவையும் இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ சூப்பராக நமக்கு மைசூர்பா வந்து கிடைச்சிருக்குன்னு பார்க்கவே சூப்பராக இருக்கு. நமக்கு சீர் மைசூர்பா இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பா இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நடுவுல அந்த ரெட்டிஷான கலரும் மேலையும் கீழையும் நமக்கு அந்த எல்லோ கலரும் கிடைச்சிருக்கு. சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். வாயில வச்சோன்னே கரைஞ்சு போயிடுங்க. செம்ம டேஸ்டியான இந்த சீர் மைசூர் பாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தீபாவளிக்கு இது போல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.